நம்ம வந்து குமரன் பூங்காக்கு போலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், உள்ள போலாம். வாங்க உள்ள போலாம். வாங்க மற்ற இடங்கள்லாம் பார்க்கலாம். பிள்ளைங்க விளையாட போகுதுங்க, பார்க்கலாம். என் பேத்தி போறா, என் பே என் பேத்தி போறா பாருங்க.
மூணு தடவை போன போன தடவை நல்லாவா இருந்துச்சு.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த இப்ப போலாம். நீங்க எல்லாம் பாருங்க, பிள்ளைகளுக்கு வேண்டியதெல்லாம் நல்லா இப்பெல்லாம் நல்லா புதுப்பிச்சிருக்காங்க. முதல்ல எல்லாம் இப்படியே இருந்துச்சு, இப்ப நல்லா புதுப்பிச்சிருக்காங்க. நல்லா இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பிள்ளைங்க எல்லாம் ஜாலியா விளையாடுதுங்க. திண்டுக்கல்ல இருக்கிறவங்க வாங்க, நல்லா இருக்கு இப்ப. என் பேரை குதிக்கிறான் பாருங்க. அது குதிக்கிறதே எனக்கு மயக்கம் வருது ஃப்ரெண்ட்ஸ். இருட்டா இருக்கனால தெரியல, நாங்க நைட் நேரம் வந்தனால தெரியல. ஒரு நாளைக்கு பகல்ல வந்து உங்களுக்கு இதெல்லாம் காட்டுறோம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு தியானத்துக்குரிய வசனம் உபத்திரவத்தின் பேரில் உன்னை தெரிந்து கொண்டேன் வசனம் தெரியுது. உபத்திரவப்படுவது நல்லது அப்படின்னு சங்கீதக்காரன் சொல்றார். அதனால உபத்திரவப்படும் போது நம்ம வந்து சோர்ந்து போயிடாதபடி நம்ம வந்து எப்போதும் திடம் கொண்டு இருக்கணும். கர்த்தர் ஆசீர்வதிப்பார். எங்க பேரு வராம ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க. ஷை. எனக்கெல்லாம் பயமா இருக்கு, நான் போக மாட்டேன். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்க வீட்டுக்காரரு என் பேத்தி பேரெல்லாம் இத ஆடிட்டு இருக்காங்க. நம்ம எனக்கு சின்ன அசைவுனாலும் மயக்கம் வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ், வாமிட் எடுத்துருவேன். வாங்க வாங்க ஃப்ரெண்ட்ஸ், கேண்டீன் சாப்பிட்டு போகலாம். நல்லா சூடா போட்டு தர்றாங்க, நல்லா இருக்கு. இந்த மாதிரி இல்லை குமரன் பூங்கா, ஆனா இப்ப நல்லா டெவலப் பண்ணியிருக்காங்க. திண்டுக்கல்ல இருக்க யாராவது வந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் இந்த இதோட எங்களுக்கு இது சார்ஜ் முடிஞ்சிருச்சு போல் அந்த ஃபோ மைக்கில். அதனால் பேசுனது ஒன்று எடுக்கலை ஃப்ரெண்ட்ஸ். வந்து வீட்டில் வந்து பேசிக்கிட்டு இருக்கோம். இங்கே பாப்பா வந்து எங்கள் பேத்திக்காரி நல்லா அந்த ட்ரெயினில் சுற்றினா, அப்புறம் இந்த தண்ணி இந்த வாட்டர் இதில் நல்லா அதுங்க ஜாலியாக சுற்றுதுங்க. அது பிள்ளைங்க விழுந்துருமோன்னு நமக்கு பயமாக இருக்குது. ஆனால் அது நல்லா நல்லா ஜாலியாக தான் சுற்றிக்கிட்டு இருக்குதுங்க. அப்புறம் அது அது ரொம்ப என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருந்துச்சுங்க ரொம்ப. இப்போ
என்னடா முறப்பு மூஞ்சியும் முகர கட்டையும். எங்க அண்ணன் உன்னை புள்ளையா பத்துக்கு காக்குல அரிசியை பத்துக்கலாம் பொங்கியாச்சும் சாப்பிட்டுருப்பேன்.
நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இந்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.